ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, கேரளாவில் வந்து நேச்சுரல் பிளேஸை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். எங்கெங்கே இருக்குன்னு நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கேரளாவில் இந்த மாதிரிலாம் இடம் இருக்கான்னு வந்து உங்களுக்கு தெரியாமல் இருக்கும். அந்த வீடியோ தான் உங்களுக்கு நான் ஃபுல்லாக வந்து உங்களுக்கு காட்ட போகிறேன். இந்த இடம் பார்த்தீங்கன்னா பாலக்காடு டிஸ் டிஸ்ட்ரிக்டில் வந்து காவா ஐஸ்லாந்துன்னு ஒரு ஒரு தனியாக ஒரு தீவு மாதிரி ஒன்று இங்கே ஒன்று இருக்கும். ஃப்ரெண்ட்ஸோட ஃபேமிலியோடு நீங்கள் வந்து ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு கரெக்டான இடமா இருக்கும். இந்த இடம் பார்த்தீங்கன்னா வயநாடு. வயநாடு சொல்லவே வேண்டாம், நிறைய டூரிஸ்ட் பிளேஸ் நிறைய இருக்குது அங்கே. நான் இங்கேருந்து பார்த்தீங்கன்னா அதோட வியூ வந்து உங்களுக்கு வந்து பயங்கரமாக இருக்கும். அதோட சன்செட் எல்லாமே நல்லா இருக்கும், அவ்வளோ க்ளியராக இருக்கும் அங்கே இருக்கிற கிராமங்கள் எல்லாமே. இந்த இடம் பார்த்தீங்கன்னா கேரளாவில் முக்கியமான ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் தான். என்னென்னு பார்த்தீங்கன்னா கொச்சி தான். கொச்சியில் பார்த்தீங்கன்னா நிறையா வந்து நிறையா வந்து இடங்கள் நிறையா இருக்குது. இந்த இடத்த வந்து கண்டிப்பாக வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. நிறையா தீவெல்லாம் இருக்குது இந்த இடத்துல. ஃபேமிலியோடு நீங்கள் வந்து நல்லா ஃபன் பண்ணலாம் இந்த இடத்துக்கு வந்தீங்கன்னா. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த சர்ச்சு பார்த்தீங்கன்னா நிறையா ஷூட்டிங்கில் வந்து படம் இங்கே எடுத்திருப்பாங்க. விண்ணை தாண்டி வருவாயா, அந்த சிம்பு வர சீன்லாம் வந்து உள்ளே வந்து ஜெர்சி ஜெர்சிம்பாங்க பார்த்தீங்களா, அந்த சீன்லாம் வந்து இங்கே தான் எடுத்தாங்க. கேரளாவில் முக்கியமான வந்து இந்த சர்ச்சு சொல்லுவாங்க. எங்கே கேட்டாலும் வந்து கொச்சினில் இருக்கிற சர்ச்சு தான் மெயினாக சொல்லுவாங்க. அவ்வளோ வந்து அழகாகவும் இருந்தது. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இடுக்கி டேமுங்க. இந்த டேம் பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் மலை, சைடில் பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து அந்த டேம் மாதிரி கட்டியிருக்காங்க பார்த்தீங்களா. ரெண்டு பக்கமும் மலை, மலைக்கு நடுவில் வந்து இது மாதிரி பண்ணியிருக்காங்க. அதோட பேக் சைடு உங்களுக்கு காட்டுறான் பாருங்கள். இதுதாங்க அந்த வியூ, அந்த டேமோட வியூ தான் அவ்வளவு சூப்பராக இருந்ததுங்க. அப்படியே சுற்றி ம இந்த இடத்துக்கு நீங்கள் வர மாதிரி பிளான் போட்டிங்கன்னா கரெக்டாக வந்து August, September, October, November, December இந்த டைம் வந்தீங்கன்னா வந்து தண்ணிங்க வந்து இங்கே இருக்கும். நெக்ஸ்ட் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா அலப்பி. மெயினாக வந்து இங்கே போட்டுக்கு வந்து இங்கே பஞ்சமே கிடையாது. இது ஒரு நல்ல ஒரு கேரளாவில் வந்து முக்கியமான இடம்னு கூட சொல்லலாம். போட்டில் கூட்டிகிட்டு போய் உங்களுக்கு போய் சுற்றி காட்டுவாங்க. இந்த இடத்துல ஃபோட்டோ ஷூட் எடுக்க ஒரு தரமான பிளேஸ்ன்னு சொல்லலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பெக்கால் ஃபோர்ட்டு. நைன்டீன் நைன்டீனில் வந்த மூவியோட வந்து பாம்பாய் படம் தான் உயிரே உயிரே சாங் இங்கே தான் மூவி வந்து ஷூட் பண்ணாங்க. அந்த சாங்ஸோட வந்து ஃபுல் சாங்ஸ் வந்து இங்கே தான் ஷூட் பண்ணாங்க. இதுக்கு டிக்கெட் ரேட் பார்த்தீங்கன்னா இந்தியன் சிட்டிசனுங்க வந்து வெறும் இருபத்தஞ்சி ரூபா தான். ஃபாரினருக்கு வந்து முந்நூறுவாங்க. ஆமாங்க, அந்த மாதிரி வந்து பண்ணுறாங்க. இது ஓப்பன் டைம் பார்த்தீங்கன்னா மார்னிங் வந்து எயிட் ஓ கிளாக்கு, ஈவினிங் வந்து சிக்ஸ் ஓ கிளாக்குங்க. நெக்ஸ்ட் டைம் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா பருந்தும்பாரா வியூ பாயிண்ட்டுங்க. இது வந்து இடுக்கி மாவட்டத்தில் தான் இருக்குது. ஆனால் வந்து இதோட பிளேஸ் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருந்தது. நாங்கள் பார்க்கும்போது சுற்றியும் மலை, பாருங்கள் வியூ பாருங்கள், அவ்வளவு கேரளா வந்து உண்மையாகவே வந்து கடவுளின் தேசம்தாங்க உண்மையாலுமே. நெக்ஸ்ட்டு வந்து கொல்லம்ங்க. கொல்லத்தில் பார்த்திங்கன்னா பீச் பக்கத்தில் பார்த்திங்கன்னா லைட் ஹவுஸ் இருக்குது. அது வந்து ஃபுல்லாக உங்களுக்கு வந்து சூப்பராக இருக்கும். இங்கே நிறைய வந்து வாட்டர் ஃபால்ஸ் இருக்குது, ஹிடன் பிளேஸ் இருக்குது. பார்த்திங்கன்னா வந்து இயற்கையோடு வந்து அமைஞ்சிருக்கு. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா தேன்மலா எக்கோ டூரிசம். இது வந்து டேம் மாதிரி இங்கே கட்டியிருப்பாங்க. நீங்கள் வந்து பார்த்துட்டு அந்த அந்த தண்ணி போகிறத நீங்கள் அப்படியே கண்டிப்பாக நீங்கள் பார்க்கலாம். நீங்கள் இடத்த வந்து கண்டிப்பாக நீங்கள் போய் விசிட் பண்ணி பாருங்கள். அவ்வளோ வந்து நேச்சுரல் பிளேஸில் வந்து எல்லாமே அமைஞ்சிருக்கு. நான் உங்களுக்கு வீடியோ உங்களுக்கு கொடுத்துருக்கேன். நம்ம வீடியோக்கார புதுசாக வந்தீங்கன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோ என்ன போடலான்னு நீங்களே சொல்லுங்கள். பாய்.